aanmeegam வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கடகராசிக்கு வணக்கங்க. காலபுருஷ தத்துவத்துல நான்காவது ராசியாக வலம் வரக்கூடிய கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ஆனா அவரை மாதிரியே வாழ்க்கை வளர்பிறையும் தேய்பிறையுமா போயிட்டு இருக்கே. நல்லா இருக்கும்னு நினைக்கிறதா இல்லை எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு நினைக்கிறதான்னு தெரியல. ஆனா உண்மையா எங்களை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கடகராசிக்காரங்க எங்களுக்கு கஷ்டங்கள் மட்டும்தாங்க மிச்சம். பார்க்குறவங்களுக்கு எல்லாம் அடடா செம்ம வாழ்க்கை தெரியுமா, எப்படி இருக்காங்க தெரியுமா, பார்க்கவே அப்படியே சும்மா அப்படி இப்படி மற்றவங்களுடைய வாய் பேச்சுக்கே எங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு விரயமா போகுது இல்லையா? ஆனா கடக ராசிகளை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களை உபசரிக்கும் குணம் கொண்டவங்க. இது மட்டும் இல்லாம நல்ல அறிவாற்றல் கொண்டவங்க, கற்பனை திறன் கொண்டவங்க, எதுலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய குணம் படைத்தவங்க. அதே மாதிரி இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் யாராலையுமே கணிக்கவே முடியாதுங்க. இவங்க அடுத்து இதுதான் செய்ய போறாங்கிறத சத்தியமா யாராலையுமே சொல்லவே முடியாது. ஏன்னா தான் என்ன செய்ய போறேங்கிறத எப்பவுமே ரகசியமா வச்சிருக்கவங்க தான் இந்த கடகராசி. இதனாலதான் கடக ராசியை பார்க்குறவங்க எல்லாருமே வியப்பா இருக்காங்க, சாதாரணமா இருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்களே, சாதாரணமா இருக்காங்க, எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆகிட்டாங்க பாருங்களே. கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க கை நீட்டி பேசக்கூடாது, ஒருத்தவங்க வாய் பேசுற அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. இதுதாங்க கடகம் ஃபாலோ பண்ற ஒரே விஷயம். இது எல்லாத்துக்கும் மேல கடக ராசி எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? கற்பனை சக்தி அதிகமா இருக்கக்கூடியவங்க, கலைஞர்களாக திகழ்றவங்க எல்லாம் கடக ராசியில மேக்சிமம் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாரையுமே அரவணைச்சு செல்வதுல ஆளுமை மிக்கவங்க. இவங்க நினைச்சதை அடையிற வரைக்கும் சோர்ந்து போக மாட்டாங்க. அதாவது எத்தனை தடைகள் வந்தாலும் சரி அதை தாண்டி குதித்து வெற்றி இலக்கை அடையக்கூடியவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. கடகராசியை நீங்க சாதாரணமா விட்டிருந்தா கூட நீங்க நினைக்கிற மாதிரி பெருசா வளராம இருந்திருப்பாங்க. ஆனா இவங்களை யாராவது தடுக்கிறீங்க, எதுக்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அபார வளர்ச்சி அடையிறதுல கடகத்தை அடிச்சுக்க ஆட்களே கிடையாதுங்க. பயங்கரமான ரோஷக்காரங்க, அன்புக்கு அடிபணிவாங்க. நீங்க அன்பா அவங்கள நீங்க கொலையே பண்ணா கூட கம்முன்னு வந்துட்டு செத்து போயிடுவாங்களே தவிர்த்து உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்கள எதிர்க்கிறீங்க, உங்களுடைய திமிருத்தனத்தை காட்டுறீங்க, நீங்க தப்பான ஆட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட உங்க பாஷா பழிக்காதுங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களுக்கு சொந்தக்காரர்களான மத்தவங்க எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமாக வலம் வரக்கூடிய கடகராசி இப்ப வரைக்குமே ஏமா கஷ்டத்துல இருக்கு? கடகராசி கேப்பீங்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன், ஆனா ஏன் நான் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்? காரணம் கேட்டிங்கன்னா சேர்க்க சரியில்லை, ஒரு இக்கு ஒன்று வச்சு விட்டேனே, அதுதான் அன்பா பேசிட்டா பொய்யும் உண்மைன்னு நம்புறது, இதனாலதான் கஷ்டப்படுறோம். கொஞ்சமாச்சு தெரியணுமா இல்லையா? நல்லா தெரியுது. இல்லை அவங்க நம்ம மேலே பாசம் வைக்கலை, நமக்கு முன்னுரிமை கொடுக்கல, நம்மளை மதிக்கலைன்னு தெரியும். இல்லை அப்புறம் ஏன் அவங்களுக்கு நம்ம வந்துட்டு திரும்ப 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 போய் நம்ம தலையை கொடுத்துட்ருக்கோம், அவங்கள வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா கடகத்துடைய கஷ்டம் காணாமல் போகுங்க. புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் வந்து தெய்வ அம்சம் பொருந்தியவங்க தான் இந்த கடகராசி. கடகம் வந்து மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்துட்டா இவங்க கண்ணீர் வடிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றது மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கை சரி செய்யறதுக்கான நிறைய உதவிகளையும் செய்வாங்க. ஆனா திரும்பி பார்த்தா இவங்களுக்கு வந்து பல பேர் உதவி செஞ்சா கூட எங்களுடைய வாழ்க்கை நிலை மாறாத அளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் ஒன்றும் இல்லப்பா, சரியாயிடும், ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய அக்கறை காட்டுறவங்க இவங்களாதான் இருப்பாங்க. தாயுள்ளம் கொண்டவங்க, யாருன்னே தெரியாதவங்களுக்கு கூட அன்பு பாராட்டக்கூடியவங்கனாக்கா அது கடகமாதாங்க இருக்கும். இப்படிப்பட்ட குணநலத்துக்கு சொந்தக்காரர்களாக வலம் வரக்கூடிய கடகராசிக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டம் என்னவோ, அஷ்டம சனியில வந்துட்டு இழக்காதது இல்லை, படாத அவமானம் இல்லை, கஷ்டம் இல்லை, உயிர் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அதுவும் பல பேர் போய் சேர்ந்திருப்பாங்க. நானா இருக்கிறதுனால இந்த ராசியில வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்படியெல்லாம் விருத்தியின் உச்சத்துல பேசக்கூடிய அளவுக்கு கஷ்டங்களை தாண்டி கொண்டிருக்கக்கூடிய கடகத்திற்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 500 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு தேடி வரக்கூடிய நபரால இந்த நவ பஞ்ச யோகம் கடகராசிக்கு உங்களோட கை சேர்க்கும். அந்த நபரால உங்களுடைய வாழ்க்கை நிலை அற்புதமா மாறப்போகுது. என்னம்மா சொல்ற, 500 வருஷங்களுக்கு அப்புறமா யாரால யார் அந்த வீடு தேடி வரக்கூடிய நபர் சொல்ற? கேட்டுக்கோங்க. ராகு கேது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாகக்கூடியதுதான் இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்க. குறிப்பா ராகு கேதுவும் குரு இணையறதுனால உருவாகிறதுங்க. இது வந்து கடக ராசியுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வந்து கதவை திறக்க போகுது. இந்த வேத ஜோதிடப்படி சொன்ன கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாத்திக்கிட்டே இருக்குமா? ஆமா, மாறுவாங்க. அதனாலதான் எங்களுக்கு நல்லது கெட்டது நடக்கிறதுன்னு சொல்ற. சரி, அடுத்து அதனால ராஜயோகம் உருவாகுன்னு சொல்லுவோமா? சுபயோகம் உருவாகுதுன்னு சொல்லுவோமா? ஆமா ஆமா. அடுத்து இதனால எல்லாருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படுமா? ஆமா. கடகத்திற்கு மாற்றம் வருமா? ஆமா வருங்க. ஆமாங்க, எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கட்டாய மாற்றம் வரும், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அதாவது நிழல் கிரகமான ராகு பகவான் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போக போறாருங்க.
கும்ப ராசிக்குள்ள ராகு நுழைந்த பின்னாடி குரு பகவான் மிதுன ராசிக்கு போக போறார். இதனால ராகு மற்றும் குருவின் நிலைகளை வைத்து நவ பஞ்ச ராஜயோகம் உருவாக போகுது. இந்த ராஜயோகமானது வருஷ வருஷமோ இல்ல 10 வருஷமோ 20 வருஷமோ இப்படி கிடையாதுங்க. 500 ஆண்டுகளுக்கு பிறகுதாங்க இந்த மாதிரி ஒரு யோகம் உருவாகி இருக்கு. அது குறிப்பா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் எப்பவும் நல்லது பண்ணக்கூடியவர். அவர் கூட இந்த ராகு பகவான் கை கோர்க்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு தெரியுமா? குரு பகவான் உங்களுக்கு ஒரு 1000 கொடுக்கலான்னு முடிவு பண்ணா ராகு பகவான் அது கூடவே வந்து ஒரு ஜீரோவை சேர்த்து கொடுத்துருவாருங்க. குரு பகவான் கொடுக்க நினைச்சதை விட பல மடங்கு ஜாஸ்தி கொடுப்பார். ஸோ எந்த அளவுக்கு நீங்க உயர்வுக்கு போக போறீங்கிறத புரியுதா? குறிப்பா பண விஷயத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. அதாவது குரு பகவான் கொடுக்கணும்னு நினைச்சா ராகு பகவான் கொட்டி கொடுப்பாருங்க. குரு பகவான் கிள்ளி கொடுக்க நினைச்சார்னா ராகு பகவான் அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்ப எந்த அளவுக்கு இந்த ராகு கேதுவுடைய சேர்க்கை உங்களுக்கு சாதகம், அதிர்ஷ்டம், வெற்றின்னு புரியுதுங்களா? குறிப்பிட்டு இன்னும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு மாறுதல் வரப்போகுது, மாற்றம் வரப்போகுதுன்னா இந்த நவ பஞ்ச ராஜயோகம் அப்படிங்கிறது நவ கிரகங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த தோஷங்களாக இருந்தாலும் சரி, எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, முழுவதுமா சரியாகும். அது எல்லாத்தையுமே யோகமாக மாற்றக்கூடியது தான். ஸோ இதனால திடீர் நிதி நன்மைகளை பெற போறீங்க, புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிக்க போறீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குங்க. அது எப்பவும் போலதாங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்கினாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில உயர்வு உண்டு. அதுவே குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட உங்களுடைய உறவு அப்படிங்கிறது வலுவா இருக்க போகுது. இத்தனை நாளா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி அதுவும் ஏதாவது ஒரு நல்லது செய்யலான்னு முடிவு பண்றப்ப அதுதான் தடைபட்டுட்டே போகும். இப்படி குடும்ப உறவுகள் சின்ன பின்னமா இருந்துச்சு இல்லையா, இனி ஒற்றுமையா இருக்க போகுது. வீட்டினுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. நிதிநிலை சிறப்பா இருக்க போகுது. சிலருக்கெல்லாம் கடகராசியை சேர்ந்தவங்க புதுசா சொத்து வாங்க போறீங்க, வண்டி வாகனம் வாங்க போறீங்க, வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. நீண்ட நாள் கனவான கடகராசிக்கு வீடு கட்டுறது அந்த ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. வீடு கட்டுறதோ இல்ல கட்டிய வீட்டை வாங்குறதோ இல்ல பழைய வீட்டை வந்துட்டு புதுப்பிக்கிறதோ இந்த மாதிரியான செயல்பாடுகள்ல இறங்க போறீங்க. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திடீர் லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அரசு தொடர்பான வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். சமுதாயத்துல கௌரவம் அதிகமாக போகுது. ஒட்டு மொத்தமா சொல்லணும்னா தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் கடகராசியுடைய வாழ்க்கையில பிரகாசிக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு தேர்வுகளை நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றியை கொடுக்கிறாருங்க. நிதி நிலையில நல்ல உயர்வை கொடுக்கிறார். புதுசா வருமானம் வருவதற்கான கதவை திறந்து வைக்கிறார். இவரால இனி வந்துட்டு பணத்துக்கு பற்றாக்குறையே இருக்காதுங்க. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா கடகராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல மே 18ஆம் தேதியில இருந்து விஐபிகளாக வலம் வர போறீங்க. அதாவது நல்ல பிரபலமாக போறீங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. உங்களுடைய பணம் ஏதாவது வெளியில சிக்கி இருந்தா அது ஏதாவது ஒரு வகையில நண்பர்கிட்டயோ சொந்த பந்தங்கள் கிட்டயோ இல்ல சொத்துக்கள் மூலமாகவோ இல்ல ஏதாவது தொழில் மூலமாகவோ முடங்கி இருந்தா அந்த சிக்கிய பணம் கைக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் இப்ப நீங்க மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் சாதகமா இருக்கு. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். மனசுக்கு அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு குறைவும் இருக்காதுங்க. எல்லாத்துக்கும் மேல வாழ்க்கை வந்து ரொம்ப செல்வ செழிப்பா இருக்க போகுது. இதை தொடர்ந்து கடக ராசியில இருக்கவங்க வந்து வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்குங்க. வணிகம் பண்றீங்களா, தொழில் பண்றீங்களா, நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலையில் இருக்கவங்க அரசாங்க துறையோ தனியார் துறையோ பதவி உயர்வு கிடைக்கும். வேலையே இல்லம்மா, நான் வேலை தேடிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா படிச்சு முடிச்சுட்டு படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே இருக்கேன், கவர்மெண்ட் உத்தியோகமே கிடைக்கல, தள்ளி தள்ளி போகுது. இப்படி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி அரசாங்க உத்தியோகம் அதிகார பதவிகளோட உங்களை வந்து சேரும். இல்லம்மா, நான் எனக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு தனியார் துறையில வேலை பார்க்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அதுக்காக வேலை தேடிட்டு இருக்கேன், முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் மேல நான் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த பங்கு சந்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், இதுல தான் எனக்கு ஏதாச்சும் சாதகமா இருக்குமா அப்படின்னு கட்டாயம் கேட்டீங்கன்னா கட்டாயம் சாதகமா இருக்குங்க. என் பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேமா, ரொம்ப நாளா ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன், இப்ப நானும் முதலாளி ஆகணும்னு ஆசையா இருக்குமா, முயற்சி பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா முயற்சி பண்ணுங்க. நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி வேலை தொடர்பா நீண்ட தூர பயணமோ இல்ல குறுகிய தூர பயணமோ போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பயணங்களும் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரக்கூடிய வகையில அமையுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கத்தோடு சொல்லணும்னா இந்த குருவும் ராகுவும் சேர்ந்து அஷ்டம சனியில நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இவங்க சரி செய்யறாங்க. உங்களுடைய வாழ்க்கை நிலையே நீ சிறப்பா இருக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் வருமானத்துக்கு வழியே இல்லை, ஆனா இப்ப வருமானம் பெருகுது, பண வரவு நல்லா இருக்கும், பொருளாதார உயர்வை பார்க்க போறீங்க. மாமனார் மாமியார் மூலமாக பணவரவு நிச்சயம் உண்டு. ஆண்களா இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு உங்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில வெகுமதி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க பேச்சுக்கு சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். கடந்த காலங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். பழைய கடன்களை எல்லாமே அடைப்பதற்கான சூழ்நிலை தென்படுதுங்க.
ஏன்னா மனதுல தெளிவு பிறக்குது, சரியான முடிவுகள் எடுப்பீங்க. எல்லா காரியங்கள்லையுமே வெற்றிகள் குவியும், எல்லா வகையிலுமே முன்னேற்றம் உண்டு. உங்க முயற்சிகளுக்கெல்லாம் கைமேல் பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் பேர்ல தான் சொத்துக்கள் சேர்க்க போறீங்க. வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யம் அதிகமாக போகுது. அதே மாதிரி அப்பா, அம்மா, மனைவி, சகோதரி, அத்தை இது போன்ற உறவுகளால ஆதாயம் உண்டு. தொலைதூர தொடர்புகளால நன்மைகள் பிறக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கைகூடி வரும். வேற்று மொழி வேற்று மதத்தை சேர்ந்தவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. நண்பர்களால மகிழ்ச்சி பிறக்கும். பிரிந்து போன நண்பர்கள் இப்ப ஒன்று சேர்வாங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. ஜீரோவிலிருந்து கூட நீங்க இப்ப ஹீரோவாக மாறக்கூடிய அளவுக்கு வருமானம் தாறுமாறா உயரும். தொழில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா தொழில இரும்பு, ஆட்டோமொபைல், கட்டுமான துறையில இருக்கவங்க அருமையான ஏற்றத்தை பார்க்க போறீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் கவனமா இருக்கக்கூடிய இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? சூரிய பகவான் உச்சமாக இருக்கிறதுனால வார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு வருவதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துருவாருங்க. அதே மாதிரி வாக்குவாதம் பண்றது, பிடிவாதம் பண்றது இதெல்லாம் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறதுனாலும் சரி பேசுறதுனாலும் சரி பொறுமையை கடைபிடிக்கணும். அதே மாதிரி கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. வயதானவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா வயிறு ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால அதையும் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கடகராசிக்கு கிடைக்கிறதுனால இது நிலைச்சிருக்கணும் அப்படின்னா நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யார் தெரியுங்களா? திருவண்ணாமலை சிவன் வழிபாடு நல்ல பலன்களை கொடுக்கும். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயுமே சிவபெருமானுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்வதனாலுமே அந்த கோயிலுக்கு போன பலன். இதுக்கு மேல இன்னும் சொல்லணும்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் நீங்க அஷ்டம சனியில ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துட்டு இருப்பீங்க. தொட்டது எல்லாமே தோல்வி, விரக்தி இந்த மாதிரி சூழ்ந்து கொண்டிருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ குரு பகவானால அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. குரு பகவான் யாருங்க? பூரண சுபகிரகம். இவர் உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே விடுதலை கொடுக்கிறார். உங்களை சுதந்திரமா சுவாசிக்க வைக்கிறார். பணவரவின் தடைகளை விலக்கி பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கிறார். தடைப்பட்ட சுபகாரியங்கள் குடும்பத்துல ஏற்பாடாகும். ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. எதிர்காலத்துக்கு சேமிக்க தொடங்குவீங்க. இதுவரைக்கும் கண்டும் காணாம போனவங்க எல்லாம் இப்போ உங்க தேடி வந்து பேசுவாங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. ஊர் பொது காரியங்களை நீங்க முன்னின்னு நடத்த போறீங்க. அதற்குரிய மரியாதையும் கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாம உடன் பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்குது.
எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குது. வீட்டில் வந்து புதிய எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி குவிக்க போறீங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. நீங்க பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அவங்க செயல்பாடுகள் சிறக்கும். கல்வி, திருமண முயற்சிகள்ல பலன் உண்டு. பூர்வீக சொத்துக்கள்ல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. இனி உற்சாகமா இருக்க போறீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. பணவரவு தாராளமா இருக்க போகுது. அதுவும் நீங்க எதிர்பார்த்த பணமா இருக்காதுங்க, திடீர் பண வரவா இருக்கும். பிரபலங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு உதவுவாங்க. அதே போல கடகராசி ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகளை மாட்டிட்டு இருந்தா அந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கும். இதுக்கு மேல ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் வலி இருக்குது அப்படின்னா அந்த கண் வலி இப்ப குறையுங்க. அடுத்ததா தந்தை வழி உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்குது. சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே போல விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீங்க. சொந்த பந்தங்களுடைய வருகையினால வீடே களை கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. அடிக்கடி பழுதான வாகனத்தை மாத்திருவீங்க. பெரிய பதவிகளுக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்படுவீங்க. அதுவும் அரசியல்வாதிகளா இருக்கீங்கனாக்கா சொல்லவே வேண்டாம். உங்க வீடு தேடி பேரும் புகழும் வந்துகிட்டே இருக்கும். விஐபிகளின் வீட்டு விசேஷங்களுக்கு உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால வருங்காலத்துக்காக சேமிக்க போறீங்க. சொத்து பிரச்சனை சுமூகமா முடியும். பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேற லெவல்ல வளர்ச்சிங்க. ஒட்டு மொத்தமா சொல்லலாம், இந்த குருவும் ராகுவும் சேர்ந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ, என்னெல்லாம் சிக்கல் இருக்கோ அது எல்லாத்தையுமே அதுல எல்லாத்துல இருந்து விடுதலை கொடுக்குறாங்க. திடீர் வளர்ச்சியும் வெற்றியும் தருவதாக இந்த navapanjarajayogam கடகராசிக்கு அமைய பெற்றிருக்கு. இனி உங்க சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். சரிங்க, இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த நவ பஞ்ச யோகத்தினால கடகராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவுது. பணவரவை எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து சேரும். பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலகுது. பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுது. அடுத்து பூச நட்சத்திரம், தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும். உத்தியோக பணியில இருக்கவங்களுக்கு உழைப்பு அதிகமாகும். அதற்கேற்ற உயர்வும் இருக்கும். இதுவே இயந்திரத்தை வந்து இயக்குறவங்களா இருக்கீங்கனாக்கா கவனமா இருக்கணுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கும் குதூகலத்துக்கும் ஒரு குறைவும் இருக்காது. குடும்ப உறுப்பினர்கிட்ட ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகுது. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம், குழந்தைகள் எல்லாம் உங்களை சொல்படி நடந்துப்பாங்க. மனசுக்கு மகிழ்ச்சி உண்டு. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சுப்பீங்க.
மாணவர்களுக்கு கல்வி விளையாட்டுல போட்டிகள் நீங்குது, மனக்குழப்பம் நீங்கி காரிய வெற்றி கிடைக்குது, மனசுக்கு அமைதி கிடைக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, கடகராசிக்கு நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது முன்னாடி சொன்ன மாதிரி தான் அதிர்ஷ்டம்ங்கிறது உங்க கதவை தட்டிக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாமே நிலைச்சு நிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, திங்கட்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு இலுப்பை எண்ணெயால பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அந்த அம்மன் ஆலயத்தை 16 முறை வலம் வர நிலையான செல்வம், நீடித்த புகழ் கிடைக்கும். மேலும் மலர் பரிகாரம் அப்படிங்கிறது திங்கட்கிழமைகள் தோறும் அம்மன் ஆலயத்துக்கு போறீங்க இல்லையா, அரளிப்பூ மாலை சாற்றி வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் மேற்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். இந்த இரண்டு நிறங்களை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்தோம்னா 1, 3, 9. அடுத்ததா இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு, அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அதே போல கந்த சஷ்டி கவசத்தை தினம் தினம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா நலமும் உண்டாகும், வளமும் உண்டாகும். இது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு துளசி மாலையிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நன்மைகள் மட்டுமே நடக்கும். பேரும் புகழுமாக கௌரவ பதவிகளோடு வலம் வருவீங்க. ஸோ திரும்பவும் சொல்றேங்க, இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால கடக ராசிகளுடைய கஷ்டங்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரியாம காணாம தாங்க போகுது. இது எல்லாத்தோட சேர்த்து ஒரு சிறப்பான பரிகாரம் மற்றும் வழிபாடு சொல்றேங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதனால துன்பங்கள் எல்லாமே போகும். நீங்க எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். அதே மாதிரி நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் உண்டாகும். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள். உங்க எண்ணம் போல வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.